அவனுக்கு இப்போதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான் அவனுக்கு இளைஞர் அங்கடா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு என்ன அனுபவம் இருக்கு வேற என்ன போட்டு பண்ணுங்க நல்ல அனுபவம் பண்ணுங்க தான் நான் சொன்னேன் களத்துல நல்ல ஆளு வேணும் நல்ல திறமையா வேணும்னு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் பொருப்புல போட்டு நான் சொல்றதுதான் நீங்க சொல்லுங்க கேக்கணும் யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேக்கணும் பண்ணுங்க நீங்க நான் சொன்னதுதான் கேக்கலைன்னா யாரையும் இந்த கட்சியில இருக்க முடியாது இது நான் உண்டாக்குற கட்சி நான் சொல்றதை கேட்க நான் யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரி என்ன சரி போ முகுந்தன் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் ப்பா குடும்பத்துல இன்னொன்னு போற குடும்பத்தில் நன்றி யார் சொல்றது